அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது mooligai vasiya mai சேனலில் காணப்போகும் காணொளி என்னவென்றால், எதிரிகளுக்கு எளிய முறையில் பேதனம் செய்வது எப்படி என்பதை பற்றி விளக்கமாக காணொளி பதிவேற்றம் செய்யும்படி நமது அன்பர்களில் சிலர் கேட்டிருந்தார்கள். அவர்களுக்கு உதவக்கூடிய வகையிலும் பேதனம் செய்ய வேண்டும் என்று நினைக்கக்கூடிய நபர்களுக்கு எப்படி செய்வது என்பதை பற்றி தெரிந்து கொள்ளவும் இந்த காணொளியானது பதிவேற்றம் செய்யப்படுகிறது. உங்களுடைய எதிரியை பேதனம் செய்ய வேண்டும் என்று நீங்கள் நினைத்தால் அதை நமது காணொளியில் வரக்கூடிய முறைகளை பின்பற்றி முழுமையாக செய்து பார்த்து பயன்பெறுங்கள். நமது mooligai vasiya mai சேனலை முதன்முறையாக பார்க்கும் அன்பர்கள் என்றால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். எதிரியை பேதனம் செய்ய வேண்டும் என்று நினைக்கக்கூடிய அன்பர்கள் கருப்பு நிற பருத்தி துணியில் செவ்வாய்க்கிழமை அன்று மாலை நேரத்தில் கழுதை வளர்க்கக்கூடிய நபர்கள் கழுதைகளுடைய குளம்புகளை வெட்டி அதை தனியாக சேகரித்து வைத்திருப்பார்கள். அப்படி இருக்கக்கூடிய குளம்புகளை எந்த விதமான பேரமும் பேசாமல் ஒரு கருப்பு துணியில் வாங்கி கட்டி எடுத்து வந்து விட வேண்டும். எடுத்து வந்த அந்த கழுதை குளம்புகளுடன் ஏரண்ட மூலிகையின் விதைகள் பத்து, சுடுகாட்டு சாம்பல் சிறிதளவு, இவற்றை எல்லாம் ஒன்றாக சேர்த்து இறுக்கமாக முடிச்சு போட்டு எதிரிகளுடைய வீட்டின் ஏதாவது ஒரு பகுதியில் இந்த மூட்டையானது விழும்படி போட்டுவிட வேண்டும். இதை நீங்கள் தூக்கி போடக்கூடிய பகுதியானது வடக்கு பக்கமாக இருந்தால் எதிரிக்கு பேதனம் வெகு சீக்கிரமாக ஏற்படும். இந்த எளிய முறையை பயன்படுத்தி உங்களால் செய்ய முடிந்தால் எதிரிக்கான பேதனத்தை நீங்கள் சரியாக செய்து பார்த்து பலன் பெறலாம். இதை செய்வதற்கான வாய்ப்புகளோ நேரமோ எங்களிடம் இல்லை என்று சொல்லக்கூடிய நபர்கள், எதிரிக்கு கண்டிப்பாக பாதிப்பு ஏற்படும் வகையில் பேதனம் செய்ய வேண்டும் என்று நினைக்கக்கூடிய அன்பர்கள், இது சம்பந்தமாக உதவி தேவைப்படக்கூடிய நபர்கள் மட்டும் எமது காணொலியில் வரக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தகவல் தெரிவித்து உங்களுக்கு தேவையான உதவிகளை பெற்றுக்கொள்ளலாம். மேலும் பல காணொலிகள் நமது சேனலில் பதிவேற்றம் செய்யப்பட்டிருக்கிறது. அந்த முறைகளும் உங்களுக்கு உதவும் என்றால் நீங்கள் செய்து பார்த்து பயன்பெறலாம். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பிறருக்கு பயன் தரும் என்றால் பகிருங்கள். மேலும் பல நல்ல காணொளிகளை உடனுக்குடன் காண எப்பொழுதும் தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது mooligai vasiya mai சேனலுடன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.